வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் கண் திருஷ்டி என்பது எல்லோரையுமே பாதிக்கிறது. இதை வீட்டில் உள்ள முதியவர்கள் சொல்லி அதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று ஆலோசனையும் சொல்வார்கள். கண் திருஷ்டி எந்த நட்சத்திரத்திற்கு அதிக பாதிப்பு ஏற்படும் என்று பார்ப்போம். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று வயதானவர்கள், மூத்தோர்கள், பெரியோர்கள் சொல்வார்கள். அந்த அளவுக்கு திருஷ்டி தோஷம் வலிமையானது. குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக அளவில் திருஷ்டி பாதிப்புகள் உண்டாகும் என்கின்றன. அவை எந்தெந்த நட்சத்திரங்கள் என்று பார்ப்போம். பரிகாரம் என்ன என்றும் தெரிந்து கொள்வோம். கண் திருஷ்டி பட்டுவிட்டது என்று சொன்னால் இந்த காலத்தில் உள்ள எல்லோரும் இதையெல்லாம் நம்புறீங்களா என்று கேட்கிறார்கள். ஆனால் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்பதே உண்மை. இந்த வரிசையில் கண் திருஷ்டியையும் சேர்த்து கொள்ள வேண்டும். திருஷ் என்றால் பார்த்தல் என்று பொருள். நம்முடைய வசதி வாய்ப்புகளை மற்றவர்கள் பொறாமையுடன் பார்க்கும்போது நமக்கு திருஷ்டி ஏற்படுகிறது. திருஷ்டியின் விளைவாக நமக்கு பல வகைகளிலும் இடையூறு ஏற்படும். வீட்டில் நன்றாக விளையாடி கொண்டிருக்கும் குழந்தை திடீரென தொடர்ந்து அழ ஆரம்பிக்கிறது. வீட்டு பெண்கள் உடம்புக்கு ஏதாவதா என்று ஆராய்ந்து அதற்கு வைத்தியம் பார்ப்பார்கள். அப்படி எந்த காரணமும் தெரியவில்லை என்றால் குழந்தை அழும்போது கண்பட்டிருக்கும் என்று சொல்லி சுற்றி போடுவார்கள். சில வீடுகளின் மரங்களில் பூக்களும் பிஞ்சுகளும் கொத்து கொத்தாக பூத்து கொண்டு வரும். திடீரென்று சில நாட்களில் பூக்களும் பிஞ்சுகளும் உதிர்ந்து வாடிப்போய் நிற்கும். யாரு கண்ணுப்பட்டதோ இப்படி ஆயிடுச்சே என்று வீட்டுக்காரர் புலம்புவார். இதெல்லாம் உதாரணங்கள். திருஷ்டி தோஷத்தால் வியாபாரம், செயல்பாடு, அந்யோன்யம் என பலவும் பாதிக்கப்படும் என்கிறார்கள் பெரியவர்கள். கண் பார்வைக்கு அப்படி ஒரு சக்தி உண்டா என்றால் ஆம் என்று தான் சொல்கிறார்கள். தொடர்ந்து சில நிமிடங்கள் நமக்கு தெரியாமலேயே ஒருவர் நம்மையே பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் நம் உள்ளுணர்வு அதை உணர்த்தும். ஏதோ தொந்தரவு செய்யும் செய்யும் வேலையை விட்டுவிட்டு கவனித்தால் நம்மை கவனிக்கிறவரை கண்டுபிடித்து விடுவோம். ஒருவருடைய ஆழ்மனதின் எண்ணங்கள் பார்வை வழியாக ஊடுருவி மற்றவர்களை தாக்கும் போது அப்படி தாக்கும் என்பதை அனுபவஸ்தர்கள் சொல்கிறார்கள். கண் திருஷ்டி குறித்து நம் மண்ணில் இயல்பாகவே விழிப்புணர்வு உண்டு. குழந்தைகளுக்கு மையிடுவது, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சுற்றி போடுவது, வீட்டில் வாசல் படிகாரத்தை கட்டி வைப்பது, தெருவை பார்த்து சுவாமி படங்கள் அல்லது கண்ணாடியை மாட்டி வைப்பது என்று எல்லா தரப்பினரும் கண் திருஷ்டி ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக பலவிதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்திலும் இது குறித்து பல்வேறு தகவல்கள் காணப்படுகின்றன. குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் திருஷ்டி தோஷத்துக்கு அதிகம் ஆளாக நேரிடும் என்று ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. காலபுருஷ தத்துவத்தின்படி இருபத்தேழு நட்சத்திரங்களில் முதலாவதாக திகழ்வது அஸ்வினி. இதுவே காலபுருஷனின் தலையாக திகழ்வதால் இந்த நட்சத்திரக்காரர்களும் தலைமை பண்பு நிறைந்து காணப்படுவார்கள். எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பார்கள். எனவே இயல்பாகவே இவர்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல காலபுருஷனின் கண் ஸ்தானமாக திகழ்வது ரோகிணி. எனவே ரோகிணி நட்சத்திரக்காரரும் மற்றவர்களால் அதிகம் கவனிக்கப்பட்டு அவர்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படவும் வாய்ப்புண்டு. பொதுவாகவே ராசி கட்டங்களில் ஆறாம் வீடு ஏழாம் வீடு ஆகியவை முக்கியமானவை. ஆறாம் வீடு என்பது ருணம், ரோகம், சத்ருஸ்தானம். ஏழாம் வீடு களத்திரஸ்தானம். இந்த இரண்டு வீடுகளுமே கண் திருஷ்டிக்கு ஆளாகும் வீடுகள். எனவே இந்த வீட்டுக்குரிய அஸ்தம், சித்திரை, சுவாதி ஆகிய நட்சத்திர நண்பர்களும் நிச்சயம் கண் திருஷ்டியில் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். காலபுருஷனின் பாதமாக திகழும் நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி ஆகியவை. இந்த நட்சத்திரக்காரர்களும் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. எல்லோருக்குமே கண் திருஷ்டி பாதிப்புகள் ஏற்படும். இருந்தாலும் இங்கே குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு உண்டாக வாய்ப்புகள் அதிகம் என்கின்றன சிவ ஜோதிட நூல்கள். இந்த பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்கு எளிய பரிகாரங்களை செய்யலாம். பொதுவாக கண் திருஷ்டியை போக்கும் எளிய பரிகாரம் பெரியவர்களிடம் சொல்லி சுற்றி போடுவது. கற்பூரம், உப்பு, மிளகாய் இவற்றில் ஏதேனும் ஒன்று கொண்டு சுற்றி போடுவதன் மூலம் கண் திருஷ்டி பாதிப்புகளில் இருந்து நிவர்த்தி அடையலாம். நமச்சிவாய மந்திரம் சொல்லி திருநீரிட்டு கொண்டால் திருஷ்டிகள் விலகும். தோஷம் கடுமையாக இருக்கும் என்றால் வீட்டில் சுதர்சன ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் போன்றவை செய்து வழிபடுவது நல்லது. கோளறுபதிகம் பாராயணம் அனைத்து தோஷங்களையும் போக்கும் என்கின்றன ஞான நூல்கள். இத்தகைய எளிய பரிகாரங்களை பின்பற்றி இங்கே குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்களெல்லாம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற கண் திருஷ்டியிலிருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கையையும் வளமும் பெறுவார்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.